மிளகரணை மூலிகை அருமையான ஒரு மூலிகை. மிளகுக்கு மாற்றாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தியது. நிறைய காய் இப்போ காய் காய்ச்சி பழம் பழுக்கிற சீசன் தான். ஆனால் இந்த இந்த செடியில் இங்கே மிளகரணை ஐயனார் கோயிலில் இந்த மிளகரணை மூலிகை பாதுகாத்து வச்சுருக்காங்க.
நீங்கள் இந்த ஊரில் என்னவா இருக்கீங்க?
ஒரு கோயில் நாங்கள் கோயில்
கோயில் பூசாரி.
இருந்தார். எங்கள் ஊரில் வந்து ஒரு பெரிய வைத்தியர் இருந்திருக்கார். அதாவது ஒரு நூறு இரநூறு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் பெரியவர் இருந்திருக்கார். அவர் வந்து சாக போகிற கூட பறிச்சு வச்சுருவாங்க. அந்த காலத்தில் அப்போ ஆஸ்பத்திரிலாம் கிடையாது. அவர் தான் அந்த மூளை இந்த இந்த மிளகாரண செடியை செஞ்சு எந்த இருந்து கூப்பிடுவாராம். சரி, இந்த இந்த முக்கியமான மருந்து செடியாக இருக்குது, இதை நம்ம ஊர் பேரே வச்சோம் மிளகாரணை அப்படின்னு இப்போ வச்சாராம்.
மிளகரணை
அதே அந்த செடி எங்கள் அப்புறம் இந்த வருஷநாட்டில் இந்த செடி இருந்துச்சு.
ம்.
நாங்கள் அங்கே போயிடுவோம். அப்போ அங்கே உள்ள சொன்னாங்க, இந்த செடி என்ன இது முள்ளு முள்ளாக இருக்குன்னா, அப்போ மிளகாரண செடி அப்போ அது பைய வைத்தியத்துக்கு முக்கியமான இங்கே பூரா அங்கே போனாங்க. அது அப்படின்னு நம்ம கொண்டாந்து வச்சிருவோம் இங்கே. அப்போ வந்து இங்கே ஒரு பத்து வீடு தான் இருந்துருக்கு.
ஆமாம்.
ஒத்தை ஒன்று தான் சொல்லுவாங்களாம். அப்போ அவர் வச்சதான் மிளகாரணைன்னு வச்சு
ஆ. எங்கெங்கே முடியுமோ நம்ம வீட்டில், நம்ம ஊர்களில், கோயில்களில்
அங்கே அங்கே கரை வந்து பெரிய கரை அங்கே வச்சுருவோம்.
வச்சு அதை சிறப்பாக பண்ணுங்க.
சரி சரி.
வந்து பார்த்ததுல சந்தோஷம்.
ரொம்ப.